ஆ, அவன் காலைல ஓப்பன்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, வெங்காயம் எத்தனை வெங்காயம் தொலைச்சிருக்கிற? பிரியாணி கிரியாணி செய்கிறியா?
பிரியாணி இல்லை மாமா, பிரியாணி நாளைக்கு செஞ்சுக்கலாம்.
ஆ சரி சரி.
இன்னைக்கு தக்காளி குழம்பு.
தக்காளி குழம்பு சூப்பர்.
ஆமாம், தக்காளி குழம்பு, தேங்காய் சட்னி, அப்புறம் இட்லி.
ஆ ரைட்டு. மாவு ஆ மாவு வாங்கிட்டு வந்தாச்சு.
ஆ, மாவு வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு
இங்கெல்லாம் படிச்சுட்டு இருக்கிறாங்க
இட்லி இட்லி மாதிரி பண்ணிட்டு கண்ணா
படிப்பாளிகள் ரெண்டு பேரும் மும்முரமா எழுதிட்டு இருக்கிறாங்க.
படிப்பாளிகள்.
கண்ணா கண்ணா இட்லி இட்லி மாதிரி பண்ணிட்டு
ஆதிக்குட்டி தான் நடுவில் விளையாட்டு பொம்மை. சேலக்குட்டி, ஆதிக்குட்டி
அப்பா கூப்பிடுறாரு பாரு.
ஹாய் சொல்லுத்தாங்க. ஹாய்.
மயிலம்மா ஹாய்.
டேய் ஹாய் சொல்லு.
ஹாய்.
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 நல்லா இருந்தா எனக்கு கண்டுக்க மாட்டேங்கிறான் பார்த்தியா? ஏங்க அத்தை, நம்மளை பார்த்தா கிண்டலாக தெரியுது உனக்குலாம்.
ஹாய் சொல்லிடு. சொல்ல மாட்டியா?
ஓ my காட் அப்படி சொல்லு.
ஓ my God.
விளையாட்டு பிடிச்சது
அதையும் சொல்ல மாட்டேங்கிறான்.
விளையாட்டு.
விளையாட்டு விளையாடுறான்.
தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தா ஓ my God.
ஆ ஆ இது வெங்காயம் விளையாட்டு சொல்லி தான் வெங்காயம் வாங்கிட்டு வந்துருப்போம்ல.
தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தா. வெங்காயம் இருக்குதுப்பா. நான் தான் இப்போ காற்றுக்கு பறந்து போக கூட இந்த கூடையில வச்சு தொளிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி ஓகே.
ம்,
சரி, அதான் படம் போட்டு டி டிவியில் அவன் படிக்கிறாங்களா
எழுதுறாங்க.
நைட்டு காட்டுங்க. நைட்டு வந்தது, நைட்டு வந்தது இல்லை.
என்னண்ணா?
நைட்டே சுடிதார்.
இல்லை, சுடிதாரு.
சுடிதார். ஆ அது பார்த்துட்டியா?
இல்லை ஒன்றும்.
ஆ, செல்லே பார்த்துட்டப்பா, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதுல்ல? சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நைட்டி பண்ணலான்ட்டு இருக்கிறோம் சேல்ஸு.
சுடிதார் சுடிதார் சுடிதார்
சுடிதார்.
சுடிதார். ஐயோ, இவர் நைட்டிங்க, நானும் நைட்டி நைட்டின்ட்டு. சுடிதார்.
சுடிதார்.
ஆமாம், இப்போ ப்ரீ புக் பண்ண சொல்லுங்கள். நாளைக்கு இது காட்டிடலாம்.
ஆ, கண்டிப்பா.
சைடில் நான் ஃபோட்டோ போடுறேன்.
ம், போட்டுடலாங்க.
ஃபோட்டோ போட்டலாமா?
எந்த மாதிரி மாடல்ன்ட்டு.
போட்டுடலாம்.
ம்,
வேணா சொல்லுங்கள், நாளைக்கு உங்களை நம்பி தான் நாங்கள் எடுக்கிறோம்.
ஆமாங்க, உங்களை நம்பி தான் கண்டிப்பாக உங்களை நம்பி எடுப்போம்.
ஆமாம், வாங்க தீபாவளிக்கு சுடிதார் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க.
ஆ. ம்,
நாளைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கொரியர் பண்ணிடலாம்.
ஆமாம், எந்த மாதிரி மாடலுங்கிறது இப்போ சைடில் ஷோ பண்ணுறோம்.
ஆ ஆமாம், இந்த சைடில் நாங்கள் போகிறோம் பாருங்க ஒவ்வொன்றா.
வேணுங்கிறவங்க ம் இந்த மாடல் ஓகே அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் வரதை பொறுத்துட்டு நாங்கள் ஆர்டர் எடுக்கிறோம்.
ஆ
ஓகே.
ஆ வாட்ஸ்அப்பு பண்ணிடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம்.
ம்,
வாட்ஸ்அப்புக்கு இந்த எந்த நைட்டி பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. எத்தனை கலர் வேணும் என்னன்னு சொல்லுங்கள்.
ஆமாம், நாளைக்கு எடுத்துக்கலாம்.
நாளைக்கு ஆர்டர் பண்ணிடலாம். ஓகே. ம்
நான் தயவு செஞ்சு நிறைய பேர் எல்லாருமே வந்துட்டு ஒரு சிலர் மட்டும் கால் பண்ணுறீங்க. வாட்ஸ்அப்பில் கால் பண்ணாமல் மெசேஜ் பண்ணுங்கள்.
ஆ மெசேஜ் பண்ணி அந்த ஃபோட்டோ போடுங்க.
நான் கழட்டிட்டேன்.
ஆமாம்.